எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எம்ஜிஆருடன் மீண்டும் ஜோடி சேர்ந்து நடிக்க மாட்டேன் என்று சொன்ன பிரபல நடிகை. எம்ஜிஆர் தன் படங்களில் ஒரு கொள்கை வைத்திருப்பார். ஆனால் சாவித்திரிக்காக அந்த கொள்கையை மாற்றி நடித்தார். கதாநாயகி பொம்மை போல் வருவது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்ன சாவித்திரி. படவாய்ப்பு இல்லாமல் மதுவுக்கு அடிமையாகி கையில் பணம் இல்லாமல் எம்ஜிஆரை தேடி வந்தபோது அதையெல்லாம் மறந்து உதவி செய்தவர் makkalthilagam. எம்ஜிஆருக்கும் சாவித்திரிக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த நேரம் அவர் நினைத்தது மட்டுமே தமிழ் சினிமாவில் நடந்து வந்தது. வசனகர்த்தா ஆரூர்தாஸ் முயற்சியில் எம்ஜிஆருடன் தேவர் பிலிம்ஸ் வேட்டைக்காரன் படத்தில் சாவித்ரி இணைந்து நடித்தார். அதற்கு முன் மகாதேவி மற்றும் பரிசு என இரு படங்களில் இவர்கள் அனைவரும் ஜோடியாக நடித்திருந்தார்கள். 1957ஆம் ஆண்டு பிரபல தயாரிப்பாளர் கந்தர்ராவ் நட்கர்னி தனது ஸ்ரீ கணேஷ் மூவி சார்பில் மகாதேவி என்ற படத்தை தயாரிக்க திட்டமிட்டார். எம்ஜிஆர் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்து கொண்ட அவர் கதாநாயகி பாத்திரத்திற்கு அப்போதைய பிரபல நடிகைகள் யாரை போடலாம் என்று தேடிக்கொண்டிருந்த வேளையில் அவர் மனதில் திடீரென்று தோன்றிய பெயர் சாவித்ரி. அதுவரை எம்ஜிஆருடன் எந்த படத்திலும் சாவித்ரி இணைந்து நடிக்கவில்லை. சிவாஜியுடன் 1953ஆம் ஆண்டு தெலுங்கு படம் ஒன்றில் சேர்ந்து சாவித்ரியும் நடித்திருந்தார்கள். அதன் பின் 1956 ராகினி பிலிம் சார்பில் பெண்ணின் பெருமை என்ற படத்தில் இணைந்து நடித்திருந்தார்கள். இந்த படத்தில் சாவித்ரிக்கு ஜோடியாக சிவாஜி வில்லனாக நடித்திருந்தார்கள். அதே ஆண்டு கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீதர், கோவிந்தராஜன், கே. சுந்தரராஜன் ஆகிய நால்வரும் கூட்டாக இணைந்து வீனஸ் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி அமரதீபம் என்ற படத்தை தயாரித்து வெளியிட்டனர். பின்னாளில் பிரபல இயக்குநராக விளங்கிய ஸ்ரீதர் முதன் முதலாக கதை வசனம் எழுதி தயாரித்த படம் இந்த படம்தான். இந்த படத்தில் தான் சாவித்ரி முதல் முதலாக சிவாஜியின் ஜோடியாக நடித்தார். இந்த படம் சிவாஜிக்கும் பொருத்தமாக கருதப்பட்டது. இந்த படத்தில் பத்மினியும் நடித்திருந்தார். அப்போதெல்லாம் சிவாஜி படத்தில் நடிக்கும் நடிகை என்று எல்லாம் பார்க்காமல் எம்ஜிஆர் தனக்கு யார் பொருத்தமாக இருப்பார்களோ அவரை தேர்வு செய்து தன் படத்தில் நடிக்க வைப்பார். மகாதேவி எம்ஜிஆர் ஜோடியாக நடிக்க ஒப்பந்தம் செய்தார். எம்ஜிஆரும் அதை விரும்பினார். மகாதேவியில் PS Veerappa பேசிய மணந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி வசனம் இன்று வரை பிரபலமாக இருக்கிறது. சாவித்திரிக்காக எழுதப்பட்ட வசனம் கன கச்சிதமாக பொருத்தமாக இருந்தது. மகாதேவியின் வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆருடன் சாவித்ரி இணைந்து நடித்த படம் பரிசு. 1963ஆம் ஆண்டு பிரபல இயக்குனர் தனது சொந்த படமான இந்த படத்தை தயாரித்து இயக்கியிருந்தார். படம் வெற்றி பெற்றது. அதன் பிறகு வாழ்விவா என்ற படத்தை டி. யோகநாத் இதே சாவித்ரி எம்ஜிஆரை வைத்து தயாரித்து பூஜையும் போட்டார். எம்ஜிஆர் அவர்கள் 2 நாள் படப்பிடிப்பு நடந்தது. அதன் பின் திடீரென்று எம்ஜிஆரால் கால்ஷீட் கொடுக்க மறுத்ததால் அந்த படம் 2 நாள் படப்பிடிப்போடு நின்று போனது. இயக்குனர் டி. யோகநாத் இதனால் 4 லட்சம் ரூபாய் கடனாகி நடுத்தருவுக்கு வந்தது தனிக்கதை.
15/8/1963 ஆண்டு இந்திய விடுதலை தினத்தன்று தேவர் பிலிம் சார்பில் தயாரிக்கப்பட்ட நீதிக்கு பின் பாசம் படத்தில் திரைக்கு வந்தது. எம்ஜிஆரின் விருப்ப ஜோடியான சரோஜாதேவி இந்த படத்தில் ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படம் வெளியாகி கொண்டிருக்கும் போது தேவர் பிலிம்ஸ் ஆரூர்தாஸ் கதையை வைத்து ஆங்கில பட பாணியில் படத்தை தயாரிக்க திட்டமிட்டது. அந்த படம்தான் எம்ஜிஆர் நடித்த வேட்டைக்காரன். அப்போது பிரம்மாண்டமாக தயாராகி கொண்டது கர்ணன். கர்ணன் திரைப்படம் வெளியாகும் அன்று வேட்டைக்காரன் படமும் திரையிடப்பட வேண்டும் என்று தேவரும் எம்ஜிஆரும் முடிவு செய்து படத்தை விரட்டி விரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள். எல்லா படங்களும் எம்ஜிஆர் ஓப்பனிங் பாடலில் எம்ஜிஆர் ஒன்று தன் கருத்துக்களை கூறி சமுதாயத்தை திருத்த பார்த்தார், அல்லது தன் கொள்கைகளை பாடுவார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா என்று பாடுவார், அல்லது தூங்காதே தம்பி தூங்காதே என்று பாடுவார். இப்படி பாடிக்கொண்டிருந்த எம்ஜிஆரை தேவர் பிலிம் சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த படத்தில் தனக்கு அதிக வேலை இல்லை, பொம்மை போல வந்து போகிறேன், நான் எதற்கு என்று சாவித்திரி வருத்தப்பட்டதாக தேவர் எம்ஜிஆரிடம் சொன்னார். அப்படியா, சரி, கதையை மாற்றுங்கள். சரோஜாதேவிக்காக எழுதப்பட்டிருந்த கதையை மாற்றி அமைத்து ஒரு நோய்வாய்ப்பட்ட அம்மாவாக உருக்கமாக நடிப்பதற்கு சாவித்திரிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று சொன்னார் எம்ஜிஆர். அதோடு முதல் பாடலில் சாவித்திரியை நான் புகழ்ந்து பாடுவது போல காட்சி அமையுங்கள் என்று எம்ஜிஆர் உத்தரவிட்டார். அதே போல வேட்டைக்காரன் படத்தில் எம்ஜிஆர் கதாநாயகியை புகழ்ந்து பாடுவது போல எழுதப்பட்டது. அந்த பாடல்தான் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்ற பாடல் வரிகள் அத்தனையும் சாவித்திரியை புகழ்ந்து பாடுவது போலவே இருக்கும். தத்துவ பாடலாகவும் இருக்கும். இதுதான் சாவித்திரிக்காக எம்ஜிஆர் கொள்கையை மாற்றி நடித்த படம் வேட்டைக்காரன் திரைப்படம். 14/11/1964 ஆண்டு வெளியாகி படம் வெற்றி பட வரிசையில் சேர்ந்தது. சாவித்திரி புகழ்ந்து எம்ஜிஆர் பாடியதாக காட்சி அமைக்கப்பட்ட பாடலும் சூப்பர் ஹிட் ஆனது. தேவர் மீண்டும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக சாவித்திரி நடிக்க வைக்க தயாரிக்க திட்டமிட்டார். ஆனால் சாவித்திரி அந்த படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார். காரணம் என்ன? சாவித்திரியின் உடன்பிறவா சகோதரராக கருதப்பட்ட ஆரூர்தாஸ் இதற்காக பல முறை சாவித்திரியை சந்தித்து பேசினார். ஆனால் சாவித்திரி தன் முடிவிலிருந்து மாறவே இல்லை. சாண்டோ சின்னப்ப தேவர் அவர் கடைசியாக சாவித்திரியிடம் எவ்வளவு பணம் ஊதியமாக கேட்டாலும் தருகிறேன், ஒப்புக்கொள்ள வையுங்கள், அவர் என் படத்தில் மீண்டும் எம்ஜிஆரின் கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்று கூறி ஆரூர்தாஸை சாவித்திரியிடம் அனுப்பி வைத்தார். வசனகர்த்தா ஆரூர்தாஸ் சாவித்திரியிடம் சென்று தேவர் சொன்னதையே சொன்னார். எனக்கு சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் ஆகியோருடன் நடிப்பதுதான் செட் ஆகிறது. அவர்களுடன் தான் நடிப்புக்கு தீனி கிடைக்கிறது. படப்பிடிப்பு தளங்களில் அரட்டை அடிக்கும் ஜாலியாக போகிறது. அதுவும் இல்லாமல் எம்ஜிஆர் படங்களில் நான் பொம்மை போல வருவது எனக்கு பிடிக்கவில்லை. எனக்கு நடிப்பதற்கு அதற்கு வாய்ப்பான படங்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். எவ்வளவு கொடுத்தாலும் இனி அந்த கூடாரம் வேண்டாம் என்று விளக்கமாக ஆரூர்தாஸிடம் சொல்லி அனுப்பி வைத்தார் சாவித்ரி. இது எம்ஜிஆர் காதுக்கு சென்றது. அவர் முடிவை பற்றி நான் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் படம் தயாரிங்கள் என்று சொல்லி எம்ஜிஆர் ஜோடியை மாற்ற ஆரம்பித்தார். அதன் பிறகு தேவர் பிலிம்ஸ் ஸ்கூலுக்குள் வந்தவர்கள்தான் KR விஜயாவும் ரத்னாவும். தொழிலாளி படத்தில் சாவித்ரி அப்படி சொன்னதற்கு பின்னால் சந்திரபாபு இருந்தார் என்று அப்போது பத்திரிகையில் செய்தி வெளிவந்தது.
எம்ஜிஆர் சந்திரபாபுக்கு கால்ஷீட் கொடுக்காதால் சந்திரபாபு தான் சாவித்திரியை தூண்டிவிட்டு எம்ஜிஆருடன் நடிக்காதே என்று தூபம் போட்டதாக பத்திரிகைகளில் கிசுகிசு எழுதியது. அதே சமயம் வாழ்வேவா என்ற படம் பூஜையுடன் நின்று போனதால் அதுவும் சாவித்திரிக்கு மன வருத்தத்தை கொடுத்தது. இதனால்தான் எம்ஜிஆருடன் நடிக்க மாட்டேன் என்று ஆரூர்தாஸிடம் சொல்லி அனுப்பிவிட்டார் சாவித்திரி. ஆனால் காலச்சக்கரம் எவ்வளவு வேகமாக சுற்றினாலும் மீண்டும் வந்த இடத்தை கடந்துதான் போக வேண்டி இருக்கும் என்பதை சாவித்திரிக்கு ஞாபகப்படுத்தியது. கையில் இருந்த பணத்தை எல்லாம் இழந்துவிட்டு வருமான வரித்துறையிடம் சிக்கிக்கொண்டு மதுவுக்கு அடிமையாகி சந்திரபாபுவின் வலையில் சிக்கி சின்ன பின்னமாகி மலையாள சினிமாவில் ஆபாச உடையில் நடித்து பெயரை கெடுத்து கொண்ட சாவித்திரி மாத்திரை வாங்கக்கூட பணம் இல்லாமல் கண்ணீரும் கம்பளையுமாக இருந்த பொழுது எந்த ஜெமினி கணேசனும் எந்த சிவாஜி கணேசனும் இவருக்கு உதவவில்லை. சாவித்திரி போய் நின்றது எம்ஜிஆரின் அலுவலகமான மாம்பலம் அலுவலகத்திற்குத்தான். அங்கே சென்ற எம்ஜிஆர் சாவித்திரியை உட்கார வைத்து எதையும் கேட்கவில்லை, எதுவும் பேசவில்லை. ஒரு நிமிடம் உற்று பார்த்துவிட்டு உள்ளே சென்று பணக்கட்டுகளோடு ஒரு சாக்கு பையில் போட்டு பணத்தை கொடுத்தார். தங்குவதற்கு வீடும் கொடுத்தார். ஆனால் சாவித்திரி இதையெல்லாம் எப்படி வீண் செய்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். எம்ஜிஆரின் ஜோடியாக சேர்ந்து நடிக்க மறுத்த சாவித்திரி எம்ஜிஆரிடமே உதவி கேட்க வைத்தது காலம். பழசை எதுவும் சொல்லி காட்டாமல் தன்னால் முடிந்த உதவியை செய்தவர் makkalthilagam எம்ஜிஆர் அவர்கள். இதனால் தான் பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள், சிறுதுரும்பும் பல்குத்த உதவும், யாரையும் உதாசனப்படுத்தாதே என்று. இது சாவித்திரிக்கு பொருந்தும். மன்னிப்போம் மறப்போம் என்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு பொருந்தும்.